வணக்கம், நான் சபரி. ஆலம் விழுதுகள்ங்கிற இந்த பகுதியில எனக்கு பிடித்த தமிழ் ஆசிரியர்கள் பத்தி சுருக்கமா பகிர்ந்துக்க போறேன். எங்க அப்பாவுக்கு அரசு பணி. நாங்க ஒவ்வொரு ஊரா மாறிக்கிட்டே இருப்போம். அதனால நான் எட்டு பள்ளிக்கூடங்கள்ல படிச்சிருக்கேன். எனக்கு மொத்தம் பத்து தமிழ் ஆசிரியர்கள். இருந்தாலும் இன்னைக்கு தமிழ் ஆசிரியரை பத்தி பேசுன்னு சொன்னதும் எனக்கு இந்த பேர் தான் ஞாபகத்துக்கு வருது, ஞான சௌந்தரி அம்மா. திருநெல்வேலி மாவட்டத்துல வள்ளியூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கிற அரசு பள்ளியில தான் நான் பதினோராவது பன்னிரெண்டாவது வகுப்பு படிச்சேன். அங்க எனக்கு தமிழம்மாவா இருந்தவங்க தான் ஞான சௌந்தரி அம்மா. இப்ப யோசிச்சு பார்த்தாலும் மஞ்சள் பூசின அவங்க முகம், பெரிய வட்ட போட்டு, கணீர்ன்ற குரல், அந்த குரல்ல தமிழ், இது எல்லாமே எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஞான சௌந்தரி அம்மா மத்த வகுப்புகள் எடுக்கிறது சிறப்புனா துணைப்பாடம் எடுக்கிறது ரெட்டை சிறப்பு. ஆமாங்க, எழுத்தாளர்களுடைய நல்ல நல்ல கதைகளை எல்லாம் சேர்த்து துணைப்பாடம்னு எங்களுக்கு ஒரு பகுதி தருவாங்க. அந்த பகுதியில நிறைய அழகான கதைகள் இருக்கும். அந்த கதைகளை எல்லாம் அந்த கதாபாத்திரங்களாவே மாறி வாசிப்பாங்க ஞான சௌந்தரி அம்மா. இன்னைக்கு நான் கதை வாசிச்சாலும் அவங்கள நினைச்சுதான் கதை வாசிக்கிறேன். இன்னைக்கு நான் கதை எழுதினாலும் அவங்க இதை வாசிச்சா நல்லா இருக்குமான்னு யோசிச்சுதான் எழுதுறேன். அவங்கள பத்தி யோசிக்கும் போதெல்லாம் தமிழ் வீரமும் ஆளுமையும் நிறைந்த மொழின்னு எனக்கு தோணும். சரி, தமிழோட வீரத்தை பத்தி பேசுறதுக்கு இப்படி ஒரு தமிழம்மானா, தமிழ் கனிவானதுன்னு சொல்றதுக்கு எனக்கு இன்னொரு தமிழம்மா இருக்காங்க. அவங்க பேர் ரத்னபாய் டீச்சர். நான் பத்தாவது வகுப்பு படிக்கும் போது தமிழ் எடுத்தாங்க. பாடம் நடத்தும் போதே எல்லாரோட முகத்தையும் ஒரு பார்வை பார்ப்பாங்க. யார் முகமாவது வாடி இருந்துச்சுன்னு வைங்க, பக்கத்துல வந்து கேட்பாங்க, என்னடா தங்கம், என்ன பிரச்சனை உனக்கு? அவங்க கேக்குறதுலயே பாதி பிரச்சனை ஓடிடும். இவங்க ரெண்டு பேரை பத்தியும் பேசிட்டு இப்போ எனக்கு கிடைச்சிருக்கிற ஒரு தமிழம்மாவை பத்தி பேசலைன்னா இந்த காணொளி நிறைவு பெறாது. ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தமிழ் இலக்கிய கதைகளை நவீனப்படுத்துற முயற்சியில நான் ஈடுபட்டுட்டு இருக்கேன். ஆனாலும் நான் மெத்த இலக்கியம் படிச்ச ஆள் இல்லை இல்லையா? அதனால எனக்கு நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் வரும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் தேடி போற ஒரே இடம் டாக்டர் மலர்விழி மங்கையர்க்கரசி அம்மா. எப்ப குறுஞ்செய்தி அனுப்பினாலும் சரி, உடனே பதில் வரும். பதில் நீளமா இருந்துச்சுன்னா இதோ இதுதான் மேற்கோள்னு ஒரு ரெஃபரன்ஸ் வரும். ஒரு நாள் கூட அவங்க என்ன துச்சமா கருதுனதில்ல. வயசெல்லாம் ஒரு பொருட்டாடா, யாரோ ஒருத்தர் தமிழுக்காக ஒண்ணு செஞ்சா அதுவே போதும்பாங்க. இது போன்ற தமிழாசிரியர்கள் எல்லாம் இருக்கும்போது தமிழ் எப்படி மெல்ல சாகும்னு எனக்கு எப்பவுமே தோணும். ஞான சௌந்தரி அம்மா, ரத்னபாய் டீச்சர், மலர்விழி அம்மா, இந்த மூணு பேரை பத்தியும் இந்த பகுதியில பகிர்ந்துகிட்டதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மறுபடியும் ஒரு காணொளியோடு சந்திக்கலாம். நன்றி.